ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
கரூரில் கடந்த 27ஆம் தேதியன்று தவெக தலைவர் Vijay மேற்கொண்ட பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் உள்பட 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை தமிழ்நாடு அரசு அமைத்து விசாரணை நடந்து வருகிறது. இன்னொரு பக்கம் கரூர் துயரச் சம்பவம் குறித்து அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு விசாரணை குழு அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இப்படி Vijay இன் பரப்புரை கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்தது குறித்து நாடு முழுக்க விவாதமாகிக் கொண்டிருக்கும் சூழலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் Vijay மீது பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
இறந்த உயிர்களுக்காக ஒரு வருத்தம் கூட யாரும் சொன்னதா பதிவு பண்ணதா தெரியல. ஆதரவு எதிர்ப்பு அப்படின்னு தான் இருக்குதே ஒழிய அதை போய் பேசி இனி என்ன இருக்குது? போன உயிர் போனதுதான். இது இனி வரும் காலங்கள்ல மிக கவனமா ஒவ்வொருத்தரும் இது செயல்படணும். அவ்வளவு பொறுப்புணர்வோடு இயங்குவாங்களாங்கிறது சந்தேகம்தான்.
கரூர் விவகாரத்தில் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தேவைக்காக பேசுகிறது என குற்றம் சாட்டிய சீமான், மரணம் மிகவும் வலி தோய்ந்ததாக இருக்கிறது, சிறு குழந்தைகளின் மரணத்தை என்னால் தாங்க முடியவில்லை, நான் அதற்காக வருந்துகிறேன், இனிவரும் காலங்களில் இப்படி நடக்காது, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என இறந்தவர்களுக்கு Vijay முறையாக வருத்தம் கூட தெரிவிக்கவில்லையே என குற்றம் சாட்டினார்.
கூடவில்லை. நான் வர்றதானே நிகழ்ச்சி, நான் வரலைன்னா அந்த நிகழ்ச்சி இருக்குமா? இப்ப நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா? நான் வரலைன்னா அந்த நெரிசல் ஏற்படுமா? நான் வரலைன்னா அந்த மரணம் நிகழுமா? அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் தான் அது. அப்படின்னா முதல் காரணம் யாரு? நீங்க தான் பதில் சொல்லுங்களேன். அக்கட்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே ஏற்கலையே. நான் ஒரு காரணமாயிட்டேன், அதுக்காக வருந்துறேன். என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த மரணம் ரொம்ப வழி தோய்ந்ததா இருக்கு. இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்தெல்லாம் என்னால தாங்க முடியல, நான் அதுக்காக வருந்துறேன். இனி வரும் காலங்கள்ல இது போல நடக்காம நம்ம பாத்துக்கலாம், என்னை மன்னிச்சுக்கிறங்கன்னு ஒரு வருத்தமே இல்லையே.
மேலும் கரூர் உயிரிழப்புக்கு தவெகவினர் அரசை குற்றம் சாட்டுகிறார்கள் என கூறிய சீமான், தவெகவின் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள்தான் அந்த இடத்தில் பரப்புரை நடக்க காரணம் எனவும் சுட்டிக்காட்டினார். நீங்கள் எழுதி கொடுத்த இடத்தில் இது ஒரு இடம், நீங்கள் கொடுத்த மாற்று இடத்தில் அனுமதி கொடுத்திருந்தால் இன்னும் பேராபத்து ஏற்பட்டிருக்கும் என காவல்துறையினர் மறுத்திருக்கிறார்கள். மேலும் போலீசார் ஒதுக்கிய இடம் உங்களுக்கு சரியாக இல்லை என்றால் மறுத்திருக்க வேண்டும் எனவும் கூறினார்.
அங்க நடக்காது இங்கே நடந்துச்சு, அரசு தான் பொறுப்பு இருக்கணும். எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்தாங்க. நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா?
நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல, அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா? இருந்தது. நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம். அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும். அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு, ஒரு ஆற்று இது இருந்துச்சு, அது ரொம்ப பேராபத்தாயிருங்கிறதுனாலதான் இதுல கொடுத்தோங்கிறாங்க. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டம் அங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்கும்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க.
தம்பி Vijay வந்தவுடன் காவல்துறைக்கு நன்றி சொல்லிவிட்டு சாவு விழுந்தவுடன் அதே காவல்துறை மீது பழி போடுவது எப்படி எனவும் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். என்னால் நடந்தது இந்த சாவு என Vijay பொறுப்பேற்று வருந்தியிருக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். நீங்க தான் பொறுப்பு, நீங்க தான் பொறுப்பு என மாற்றி மாற்றி சொல்வதை கேட்கும் போது எனக்கு கடும் கோபம் வருகிறது என கூறிய சீமான், கல்வி மாநாட்டில் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நடிகர்களை வைத்து நடத்தினால் பிறகு நடிகன் நாடாள நினைக்காமல் என்ன செய்வான் எனவும் கேள்வி எழுப்பினார்.
இந்த இடம் ரொம்ப சின்ன இடம், நான் வரமாட்டேன்னு சொல்லி மறுத்திருக்கணும். வந்த உடனே தம்பி பேசுறாரு, காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி, அவங்க என்னை பத்திரமா இங்க கொண்டாந்து சேர்த்தாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த காவல்துறை மேல சாவு விழுந்தவொடனே பழிய போடுறது எப்படி? ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல நிக்கணும். அப்ப இது என்னால நடந்தது அந்த சாவு, அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வருந்திரணும், அதோட முற்றாயிரும். அது இல்லாம நீங்க பொறுப்பேற்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணங்கிறதும் இதை கேட்கும்போது நமக்கு கடுமையான கோபமும் எரிச்சலும் வருது. ஏன்னா செத்து போயிருக்கிற வீட்டுல இந்த செய்தி போகும்போது இந்த சண்டையை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நாங்க பணத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கோம், நீங்க நீங்க நீங்கன்னு சண்டை போட்டுக்கிட்டு என்ன அப்படி பட்டிமன்றம் மாதிரி நடத்திட்டு இருக்காங்க.
அரசு வந்து 4 ஆண்டு சாதனை தொடரட்டும் பல்லாண்டுங்கிறாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு துவக்கம் நடத்துறாங்க.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி உங்களுக்கு விளக்குறதுன்னு தெரியல. எந்த கல்வியாளர் அந்த கூட்டத்துல கலந்துட்டு பேசுனாங்க? இந்த நாட்டுல கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறாங்கல்ல, அறிஞர் பெருமக்கள் அல்லது துணைவேந்தர்கள், பெரிய பெரிய இலக்கியவாதிகள், அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அந்த நிகழ்வுல பங்கேற்று பேசிய ஒரு அறிஞர், பங்கேற்று பேசியவர்களா யார் யாரு? நீங்க தான் கேள்வி கேட்கணும், நான் பதில் சொல்லணும்னு ஒண்ணும் இல்லை. பங்கேற்று பேசிய கல்வி அறிஞர்கள் எத்தனை பேர் அந்த நிகழ்வுல? முதல்வர், துணை முதல்வர், இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கல்வியாளர்கள். அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று பேசுனதெல்லாம் யாரு? திரைப்பட இயக்குநர்கள், நடிகர்கள். கல்வியை பத்தி பேசுறதுக்கு வந்தா வேணும், கல்லூரி விழாவுக்கு வந்தா வரணும், எல்லாத்துக்கும் வந்தா வரணும். அப்படிங்கும்போது நடிகை நாளாட துடிக்காம என்ன பண்ணுவான்? நீ கல்வி மாநாட்டிலேயே நீ இயக்குனர் நடிகர் கூப்பிட்டு முதல்வரும் துணை முதல்வரும் பேச வச்சுக்கிட்டு இருந்தா, அப்ப நடிகை நான் நடிக்கிற திரையில வந்தவனே ஒப்பனை அழிச்சவனே அரியணை.
நடிக்கிற வரைக்கும் நோட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு, நடிக்கிறத நிறுத்தினா நாட்டை கொடுப்பான் ஆள்வதற்கு. இந்த கோட்பாடு வருமா வராத? இதை படிச்சவங்க, இந்த பரம்பரை அறிவார்ந்த சமூகம், பரம்பரை நாகரிகம், பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெருமை பேச்சு, மூவேந்தரின் வாரிசுன்னு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம். சீனா சிரிக்குது, அமெரிக்கா சிரிக்குது, உலகம் காரி துப்புது இந்த சாவுல. அங்க நாங்க விடுதலைக்கு போராடி செத்தம்டா. அந்த மரணத்துல ஒரு வரலாறு இருக்குடா. செத்தம்னா வரலாறு இருக்கு. இது என்னது? இது இது என்னது? இது இந்த மாஸ் மாசா தூசாது என்ன மாசு?
கருத்தாளர்கள் Vijay க்கு வாக்கு செலுத்துவார்களா? போடுவேன் என்றால் இதற்காக போடுவேன் என்று சொல்லுங்கள், போட மாட்டேன் என்றால் ஏன் போட மாட்டேன் என சொல்லுங்கள் எனவும் கேள்வி எழுப்பிய சீமான், எதற்காக காலை 8 மணி முதல் இரவு 7 மணி வரை நின்று கொண்டிருக்கிறார்கள் என யாரும் கேட்கவில்லை. Vijay பேசுவதை கூட யாரும் அமர்ந்து கேட்க மாட்டார்கள். ஒரே சப்தம் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். Vijay திரையரங்கில் வரும்போது பார்க்கக்கூடிய கூட்டம் அவர் தெருவில் வரும்போதும் வருகிறது. மேலும் நீங்கள் முதலில் குஜராத், மணிப்பூர் கலவரத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், பிறகு இவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என மத்திய அரசையும் விமர்சித்தார்.
இல்ல, அவர் பேசும்போது, அவர் மாநாடு நடத்தி நாற்காலி போட்டு பேசும்போது கூட யாராவது உட்கார்ந்து கேட்டு கேட்டிருக்கீங்களா? யாராவது பார்த்திருக்கீங்களா? உட்கார்ந்து யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா? அவர் பேசுறதையாவது கேட்டு பார்த்திருக்கீங்களா? ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது முதல் நாள் திரையரங்குல அவர் நடித்த படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன் அவனும் படம் பார்க்க மாட்டான், அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான், கத்திக்கிட்டே இருப்பான். அதானே? அதனால அவன் ரசிகர் கூட்டமா இருக்க முடியாது, முதல் நாள் காட்சியை பார்க்க முடியாதுன்னு போக மாட்டான். அதே தான் நடக்குது. அந்த திரையரங்குல முதல் காட்சி பார்க்க கூடின கூட்டம் தெருவில் அவர் வரும்போது பார்க்க வருது. இதைதான் எங்க அப்பா மணியரசன் தெருக்கூத்துன்றது.
தற்போது TVK, DMK என Vijay சொல்கிறார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எங்கே சென்றது TVK? டிவிக்கு சென்று விட்டதா? அந்த தேர்தலில் NTK versus DMK தான் இருந்தது என கூறினார் சீமான். என் வருகையால் நிகழ்ந்த மரணம்தான் அது என்றால் இறப்புக்கு முதல் காரணம் யார்? அந்த கட்சியின் தலைவர்தானே எனவும் Vijay யை நோக்கி கேள்வி எழுப்பினார்.
திரும்பி திரும்பி எந்த தேர்தலையாவது போட்டிடாம சீமான் பின்வாங்கிட்டான்னு சொல்லுங்க பாப்போம். இப்ப என் தம்பி TVK DMK ரெண்டுக்கும் தான் போட்டின்றாப்ல. அப்ப ஈரோடு கிழக்குல இந்த TVK எங்க வச்சு TVK போயிடுச்சா? அன்னைக்கு NTK DMK ரெண்டு தான் இருந்துச்சு, எல்லாரும் போயிட்டான். மேல ஆண்டு ஒன்று இருக்க பிஜேபி வரல, இங்க எதிர்கட்சி ஆண்ட இருந்த கட்சி ஏடிஎம்கே வரல, நேரடியா ஐயா ஸ்டாலின் சீமான் ரெண்டு பேரும் தான் போட்டி.
உங்களுக்கு விளக்குதா? 2 பேர் தான் போட்டிட்டோம். அன்னைக்கு என்னுடைய விவசாய சின்னத்தை கூட தரல, வேற வழி இல்லாம அதே மைக்கிலே போய் நின்னேன். அவங்க பல ஆண்டுகளா இருக்க 75 ஆண்டுகளா வச்சிருக்கிற உதயசூரியன் சின்னத்துல நின்னாங்க. எல்லா கட்சி கூட்டணி, காசு, கள்ள ஓட்டு, அப்படி இருந்து என்னை வந்து நான் 16 விழுக்காடு தொட்டேன். 20,500 ஓட்டு போட்டாங்க மக்கள். அதெல்லாம் நான் எப்பவுமே கவலைப்படுறது இல்லை. அதனால இந்த தேர்தலில் போட்டிடுவோம்.
எங்களுக்கு சிறிய இடம் கொடுத்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். நீங்கள் எழுதி கொடுத்ததில் வேலுச்சாமிபுரம் இருந்ததா இல்லையா என தவெகவினரை பார்த்து பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பிய சீமான், இனிவரும் காலங்களில் மிக கவனமாக ஒவ்வொருத்தரும் செயல்பட வேண்டும் எனவும் ஆவேச அட்வைஸ் கொடுத்துள்ளார்.
அங்க நடக்காது இங்கே நடந்துச்சு, அரசு தான் பொறுப்பு இருக்கணும். எங்களுக்கு சின்ன இடத்த கொடுத்தாங்க. நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா? நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல, அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா? இருந்தது. நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம். அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும். அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு, ஒரு ஆற்று இது இருந்துச்சு, அது ரொம்ப பேராபத்தாயிருங்கிறதுனாலதான் இதுல கொடுத்தோங்கிறாங்க. அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டம் அங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்கும்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க. அப்படின்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? இந்த இடம் ரொம்ப சின்ன இடம், நான் வரமாட்டேன்னு சொல்லி மறுத்திருக்கணும்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.